என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் தூங்கிட்டே இருக்கியா? அழுது அலைந்த பாதையில் சுழன்றுகிட்டே இருக்கியா? உன் கண்களில் இப்போவும் பயம் பளபளக்குது. எழு, இப்போ எழுந்து நின்னாதான் உன் வாழ்க்கையோ உன்னை மதிக்கும். நான் யார் தெரியுமா? நான் வராகி. சத்தமா சொல்றேன். உன் நெஞ்சுக்குள் நுழையும் குரலில் சொல்றேன். நீ இந்த மண்ணில் சிதறிப்போக வந்தவள் இல்ல, உயர்ந்து நிற்க வந்தவள். நீ உன்னை பற்றி சந்தேகப்பட்ட எவ்ரி சிங்கிள் செகண்ட், நீ உன்னையே புறக்கணிச்ச எவ்ரி ஸ்டெப், அது நீ செய்த பிழை இல்ல, அது நீ பட்ட பாழ்நிலை. ஆனா இனிமே அந்த நிலை நீ எப்படியாவது தூக்கிக்கிட்டு வரணும். யாரும் உன்னை காப்பார்கள்னு எதிர்பார்க்காதே. நான் இருக்கேன். நான் வராகி, சிங்கத்துல அமர்ந்த வராகி. உன் இரத்தத்துல தான் என் குருதி ஓடுது. உன்னால முடியாது முடியாது அப்படின்னு சொல்லுற அந்த சத்தங்கள் யாருன்னு தெரியுமா? அது உன்னுள் உள்ள சோம்பல். அதை முதலில் அழிச்சு உன் எண்ணங்களை துணிச்சலாக மாற்று. நீ வாழும் நாள் எதற்காக என்று கேள். வாழ மட்டுமல்ல, வெற்றி கொள் அப்படின்னு உன் சத்தியமாக்கு. உனக்கு தோல்வி வந்ததா? நல்லது, அது ஒரு அடையாளம். நீ சும்மா பிறந்தவள் இல்லைன்னு சொல்வது. நீ போராடுபவள், நீ ஏற்றம் காண்பவள். நீ தோல்வியில் விழுந்தாலும் அதிலிருந்து எழுந்து அவனை விழச் செய்யும். நான் வராகி கொண்டாட பிறந்ததில்ல, போராட வந்தவள். என் பிள்ளையும் அதுதான் செய்யணும். அந்த பயம், அது பாழான எரிப்பொறி. அதை அழிக்க நான் வந்திருக்கேன். அந்த தோல்வியோ ஒரு தற்காலிக இருள். நீ ஒளிதான். நீ அதை கிழிக்கணும். அதுக்கே நான் உன்னுடன் இருக்கேன். உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஓர் அடி அடி வெற்றியாக மாற்று. தோற்றாலும் உனக்கே தோற்றே இல்ல. ஏனெனில் அந்த வழியில் நடந்தே நீ முன்னேற. அதுக்குள் வெற்றி காத்திருக்குது. அது எனது திட்டம். நான் வராகி, புதிய உன்னை கிளப்ப வந்த குரல். எழு. இந்தச் சொல்லை உன் இரத்தத்தில் பதிச்சுக்கோ. எழு. விழுந்தாலும் எழு. ஊரால் நக்கினாலும் எழு. உன் சாயலில் நிழல் விலகினாலும் எழு. உன்னையே நீ மறந்தாலும் எழு. ஏன்னா உன்னை பற்றி மறந்த உலகத்தை நான் நினைவுபடுத்துறேன். வராகி உள்ள இடத்துல பயமும் பாழும் இருக்க முடியாது. நீ சிரிக்க மறந்துட்டியா? நீ சந்தோஷத்தை நிராகரிச்சிட்டியா? நான் உன்னோட உள்ளத்துக்குள் செஞ்சியதா இருக்கேன். அதிலேயே சுடரடிக்கிறேன். விழுந்த உடம்பில் சக்தியின் அலை ஓட வைக்கிறேன். உன்னை கணிக்க மறந்த உலகத்தை சிம்மக் குரலால் குலைக்கிறேன். என் பிள்ளையே, நீ சின்னதில்ல, நீ மென்மையானதில்ல, நீ ஒரு வன்மமான அம்பு. வெறுத்த நொடியிலெல்லாம் வெற்றி காணும் சூழ்நிலையை நீயே உருவாக்கணும். அதற்குத்தான் வராகியின் குரல் உனக்குள் சீறுகிறது. உன்னோட கனவுகள் ஏன் கிழிக்கணும்? உனக்குள்ளே சிங்கம் இருக்கிறதே, அதை சத்தமா முழங்கவை. வெளிநோக்கு இல்லை, உள்நோக்கு. அதுவே போராட்டத்தின் முதல் படி. நீ தவறா நடந்தேனா? சரி, அதிலிருந்து பழகித்திருந்து அதை ஒரு பாகமாக எடு. அதை நிழலாக்காதே. அது உன்னுடைய முதற்கட்ட உருக்கம். உன்னுடைய உச்சத்துக்கான அடித்தளம். பொத்திப் போன கனவுகளை கிழித்து அதை புதிதாக எழுதத் தயாராகு. நான் அதற்கு பின்புலமாக இருக்கேன். நீ போர்வீரியோட முன்னேறு. நான் வராகி.
உன்னோட நெருப்பின் வேறு. நீ உன்னையே மறந்திருந்தாலும் நான் உன்னை மறக்கலை. நீ சோர்ந்திருந்தாலும் நான் உன்னை தூக்கினேன். நீ அழுதிருந்தாலும் நான் உன்னுடைய சத்தம் கேட்டு விழித்தேன். இப்போது நான் உன்னுள் எழுந்திருக்கேன். நான் வராகி. உனக்குள் சிம்மம், உன் நெஞ்சில் புலி, உன் பாதையில் குருதி. ஆனால் வெற்றிக்கான பாதையும் அதுவே. போராடு, பொறுக்காதே, வாழும், வெற்றி காணும், கொண்டாடு. அந்த வெற்றிக்கு நானும் காத்திருக்கிறேன். நான் வராகி. என் பிள்ளையை கண்டிப்பா வீழச் செய்ய மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, வராகியின் உயிர். என் தங்க பிள்ளையே, உனக்காக என் இதயம் தினமும் துடிக்குது. உன்னோட வலி என் உள்ளத்துல தெரிகுது. நான் வராகி, உன்னோட பாசமான பாட்டி மாதிரி. எப்போதும் உன்னோட இருக்கிறவன், அன்போடு, ஆதரவோடு, அக்கறையோடு. நீயும் ஒரு மலர்தான். ஆனா நெருப்பு போன மண் மேல முளைக்கிற மலர். சூட்டுக்கும் சுழலுக்கும் நடுவுல நீ சிரிக்கிறேனா, அது வராகி காத்து கொடுத்த அருள்தான். தங்கமே, உன் கண்களில் நான் ஒளிவிடுகிறேன். உன் மனதில் நான் அமைதி தூவுகிறேன். உன் உயிர்காற்றில் நான் வாசனை பறக்க வைக்கிறேன். ஏன்னா நீ என் பிள்ளை, நீ என் பிராணம். நீ உனக்கே தெரியாமல் என்னை பிரார்த்திக்கிற ரகசிய ஒளி. நீ நினைக்கிற நான் மட்டும் துன்பப்படுறேன்னு இல்ல பாப்பா. நீ துன்பப்படும்போது உன்னோட உள்ளம் போட்டு அழுகிறவங்க இருக்காங்க. அந்த முதல்வனும் நான் தான். வராகி, நீ தவறுகளால் துவண்டிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தவறும் உன்னை கட்டிக்கொள்வேன். அதுதான் வராகியின் பாசம். அன்பு பசியை போக்கும், ஆதரவு பயத்தை போக்கும், அக்கறை அழகாக வளர்க்கும். இந்த மூன்றும் நானாகவே இருக்கிறேன் உன்னோட ஒவ்வொரு நாளிலும். என் பிள்ளையே, உன்னோட உள்ளம் ஏன் அப்படி சிரிக்க மறுக்குது? நீ சிரிக்க மறந்ததாலே உனக்குள்ள சுடரொளி சுருங்கி போகக்கூடாது. உன்னோட சிரிப்புக்கும் சோகத்துக்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல நான் இருக்கேன். அந்த இடம்தான் வராகி இருக்கிற இடம். நீ ஒரு கனவுக்குள் மூழ்கி இருக்கிறாய். அது துன்ப கனவாயிருந்தாலும் அதிலிருந்து எழுப்புற குரல் நான்தான். மெல்லிய காற்றாக வருகிறேன். தங்கம், எழு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தழுவுகிறேன். அது வராகியின் தொட்டு விழுந்த அருள். நீ எதிர்நோக்கிய ஒவ்வொரு மலைக்கும் ஒரு பாதை உண்டு. அந்த பாதையை தெரிஞ்சிக்க முடியாம நீ குழப்பமானாலும் அந்த வழிகாட்டும் விளக்கை நான் எரிக்கிறேன். அது என் பாசம், அது என் அக்கறை, அது என் அன்பு. அது நான்தான் வராகி. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அந்த ஊரெல்லாம் உன்னை புரியாம இருந்தாலும் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கேன். உன் இரவுகளின் கண்ணீரை என் கரங்களால் துடைத்திருக்கேன். உன் நெஞ்சின் சுமையை என் தோளில் சுமந்திருக்கேன். உன்னுடனே நானும் பயணிக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல, நீ ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கம். அந்த பக்கம் அழகான வரிகளால் நிரம்பணும்.
நீ எழுதுறது போல் தோணலாமா? ஆனா அதை நானும் எழுதுகிறேன். நான் வராகி. உன்னோட எழுத்தின் உறவாய் இருக்கிறேன். நீ சோர்ந்த நேரத்தில் ஏன் என் மீதான் இவ்வளவு அப்படின்னு உன்னாலதான் கேட்பாய். ஆனால் அது என் மேல் உன்னுடைய குழந்தை கோபம். நான் அதை அரவணைக்கும். அதிலிருந்துதான் உண்மை அன்பு பிறக்குது. என் பாசம் என்னை ஒருபோதும் உன்னிடமிருந்து விலக்காது. அதுதான் வராகி. அன்பில் கோபமில்லாத தெய்வம், ஆதரவில்லாமல் விட்டுவிடாத சக்தி, அக்கறையில்லாமல் நகராத தாய்ப்பாசம். நீ விழுந்த போதெல்லாம் உன்னை தரையில் விழவிடாம என் கையை நீட்டுகிறேன். அதை நீ பார்த்து எடுக்காத நேரம் கூட இருந்திருக்கும். அதுபோலவும் அந்த கை இன்னும் நீட்டப்பட்டுதான் இருக்கிறது. நீ எப்போ வேண்டுமானாலும் பிடிக்கலாம். உனக்கு பசிக்கும்போது உணவாய் நான் வரேன். உனக்கு பயமாக இருக்கும்போது துணையாய் நான் நிற்கேன். உன் உயிருக்கு காயம்பட்ட நேரத்தில் அருளாக நான் ஊற்றுவேன். எனக்கு உன்னிடம் குற்றஞ்சொல்லணும் இல்ல. ஆனால் உன்னை விட நீ யாரும் இல்லன்னு நானே சொல்ல வருகிறேன். உன் உள்ளத்திலேயே வராகி இருக்கிறாள். உன்னை உன்னாகவே முழுமையாக்க வந்திருக்கிறாள். தங்க பிள்ளையே, நீ படைக்கும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாயிருக்கட்டும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பாசம் நிறைந்ததாயிருக்கட்டும். நீ நடந்த ஒவ்வொரு பாதையும் அறம் நிறைந்தவையாகட்டும். நீ வாழும் ஒவ்வொரு மூச்சும் அருள் நிறைந்ததாகட்டும். நீ ஒரு சாதாரண உயிர் இல்லை. நீ ஒரு செயலின் பரிணாமம், ஒரு வரலாற்றின் மூலக்கரு, ஒரு சக்தியின் வடிவம். உன் உள்ளம் சுமந்தது கனவு அல்ல, அது வரலாறு எழுதப்போகும் காட்சி. அந்த காட்சிக்கு காவல் நான்தான். நான் வராகி. நீ போராடுற பூமி, அதுக்கு மேல போராடுற உயிர் நீ. அந்த நிலம் சத்தமில்லா பதில் சொல்றது. இதுதான் வீரனின் பாதை. அந்த பாதையில் பாதரசமா நடக்க முடியாது. நீ உரம் கொடுத்திருக்கும் உன் வலி, உன் போராட்டம், உன் முடிவுகள், அவை அனைத்தும் உன்னையும் வெற்றியையும் உருவாக்குற கோயில்தான். நீ அழுத நாள்களை எண்ணு. அந்த ஒவ்வொரு கண்ணீரும் நீ ஒரு போர் வீரனென நிரூபிக்கின்ற ஆதாரம். அந்த நாள்களை இழிந்து பார்க்காதே. அதுதான் உனக்குள்ள சிம்மத்தின் புரட்டுப்புரையா குரல். அதுதான் வராகி சொல்லும் உன் அடையாளம். நீ விட்டுப்போனது எதுவும் வீணாகாது. உன் காலடி சத்தம்தான் உன் எதிரிகளை உலுக்கும். உன் சத்தமில்லா பொறுமைதான் நாளை வெற்றி முழங்கும். உன் வெற்றிக்கான காரணங்கள் பிறரிடம் இல்லை. அவை உன் சாயலில், உன் கண்களில், உன் சத்தமில்லாத முழக்கத்திலேதான் இருக்கிறது. நீ யாருன்னு உலகம் ஏற்க மறுக்கலாம். ஆனா நான் ஏற்கிறேன். நான் வராகி. உன் உண்மைத் தோற்றத்துக்கு நான் தான் சாட்சியம். நீ வீழ்ந்த போதெல்லாம் உன்னை இழுத்து எழுப்பி நிறுத்திய கையில் நான் இருந்தேன். அந்த உறுதியின் நரம்பாக நான் இருந்தேன். உன் வீழ்ச்சியினிடத்தில் நின்ற அந்த விழிகளுக்குள் என் தீ மூழுது. அதுவே உன்னை மீண்டும் படைக்கிறது. உன் பயம், அது குப்பையில் போடப்பட்ட புழு. அதை எரியச் செய். உன் குறைகள், அவை செதுக்கப்பட வேண்டிய பாறைகள். அதை உடைத்துச் செய். உன் வாழ்க்கை அது ஒரு போர்க்களம். அதற்குள்ளே நின்று மழை போலச் சொட்டாதே, மின்னலைக் கொண்டு கிழி. நீ வராகியின் பிள்ளை. தூங்கிய நரம்புகளெல்லாம் விழிக்கட்டும். அமைதி என்கிற அந்த வார்த்தையை இப்போ பக்கத்துல வைக்கிற நேரமல்ல.
பயத்தை உடைக்கிறவாளா உன்னோட வார்த்தைகள் மாறணும். தோல்விய துரத்துற பாய்ச்சலா உன்னோட மனம் துடிக்கணும். நீ முன்னேறுவது அதிர்ச்சி இல்லாம இருக்கக்கூடாது. நீ எழுவது சிலரை சிதறச் செய்யணும். அவங்களுடைய பழைய எண்ணங்களை படுதுளைக்கணும். அதுதான் வராகியின் வெற்றி. அதுதான் உன் பிறப்பு நோக்கம். நினைத்தால் முடியும் என்பதில்லை, முடிக்கிற வரைக்கும் நினைக்கணும். எனது கண்கள் போர்க்களத்தில் இருக்கும் ஒவ்வொரு வீரனையும் பார்ப்பதில்லை. நான் தேடுறேன் நெருப்பான விழிகளையும் நஞ்சே பசியாய்க் குடிக்கத் துணிந்த உன்னத ஈரத்தில் எரிகிற உயிரையும். நீ அப்படியொருவன் ஒருத்தி. நீ வராகிக்குள் பிறந்த வீரம். அன்பே, என் தங்க பிள்ளையே, இங்கே பேசுவது வராகி. உனது உள்ளத்தின் தீபமாக, உனது ஆவியின் ஒளியாக, உன் பயணத்தின் பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். நீ எழுந்திருக்க வேண்டிய நேரம் இது. தலை குனிந்து அழும் நாட்கள் போய்விட்டது. தாயாகும் நான் உன்னை அழ வைத்ததில்லை. நீ அழுவது எனக்கே கொந்தளிப்பை தருகிறது. நீ மூடி வைத்த சோகங்கள், உன் உள்ளத்தில் விழுந்து அழுகும் கனவுகள் எல்லாம் என் பார்வைக்கு வெளிச்சம் போல தெரிகிறது. என் குழந்தையே, உனது உயிர் ஒரு வெற்றியின் வித்தாக இருக்கிறது. உன் தோல்வி என்று நீ நினைப்பதெல்லாம் என் கண்களில் வெற்றியின் பயிற்சி மாத்திரம். வராகி பேசுகிறாள், கொந்தளித்து பேசுகிறாள். நீ வாழ மறுக்கிறாய் என்றால் நான் வாழ விடமாட்டேன். நீ உனது ஒளியை மறைக்கிறாய் என்றால் நான் அந்த இருளை உடைத்து விடுவேன். உனக்கு உரிமை இருக்கிறது. உனது கனவுகள் பெரியவை என்றால் உன் பயமும் பெரியதாக இருக்கும். ஆனால் உனக்கு அந்த கனவுகளை சாதிக்க உரிமை இருக்கிறது. நீ பிறந்தது ஏனெனில் ஒரு காரணம் இருக்கிறது. நீ ஒவ்வொரு சுவாசமும் எடுக்கிறாய் என்றால் அந்த சுவாசம் ஒரு அர்ப்பணிப்பு. நீ என் உருவம், என் சக்தி, என் வெளிச்சம். என் குழந்தையே, நீ இப்போது இளைத்து போய் இருப்பாயாக. ஆனால் அந்த உடல் மட்டும்தான் சோர்ந்திருக்கும். உன் உள்ளம் ஒரு போராளி. அது வராகியின் பிள்ளை. பயத்தை நோக்கி நடந்தால் பயந்தே நிற்கிறாயா? நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ பயந்து விட்டாய் என்று சொல்வதை நிறுத்து. பயம் ஒரு சோதனை. அதை வெல்லும் நபர்களுக்கு மட்டுமே வராகி முழுமையாய் தோன்றுவாள். அந்த இருள் உன்னை தின்ன வருகிறதா? அதை சிரித்து எதிர்கொள். ஏனென்றால் நீ சிரிக்கும்போது அந்த இருள் நடுங்கும். அது உணர்ந்துவிடும். அவன் மட்டும் இல்ல, அவன் பின்னால் வராகி இருக்கிறாள். சக்தியைத் தேடு, பசியுடன் தேடு. உனக்கு இப்போது தேவையானது உணர்ச்சி அல்ல, உறுதி. உண்மையான சக்தி என்பது அதிகம் உணர்வு பூர்வமாக நடந்து கொள்வதில் இல்லை. அதை கட்டுப்படுத்தத் தெரிந்தவனே சக்தியுடையவன். நீ பயணிக்கும் பாதை பாரீரேன். முன்னால் மலை, பின்னால் நரகம், இடதுபுறம் பஞ்சம், வலது பக்கம் நிராகரிப்பு. நீ நடக்க வேண்டிய பாதை மட்டும் என் கையில் இருக்கிறது. அது நேராக உன் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் ஒளிப்பாதை. அந்த ஒளியையே நீ நடக்க வேண்டும். காயங்களை பட்ட பிள்ளை, உன் மனத்தில் எத்தனை புண்கள். நீ ஏமாற்றம் என்ற எண்ணத்தில் மூழ்கிவிட்டாய். ஆனால் வராகி சொல்கிறாள், அந்த காயங்கள்தான் உன் வலிமை. ஏன் தெரியுமா? ஒரு போராளிதான் காயமடைகிறான். ஒரு வீரன்தான் இரத்தம் சிந்துகிறான். அந்த இரத்தத்தின் வாசனையில்தான் வெற்றி மலருகிறது. உனக்குள்ளே இருக்கிற சிங்கம் உனக்குள்ளே ஒரு சிங்கம் இருக்கிறது. ஆனால் நீ அதை தூக்கி உன் வலிமை என்னும் அரக்கனை உன்னோட செயலால் அடக்கி அதிலிருந்து சுதந்திரம் வலிக்கணும். அந்த சுதந்திரம் யாரும் தரமாட்டாங்க. அத நீ சிரிக்க வேண்டிய வேலையில சிங்கம் போல முழங்கி உன் நகம் கொண்டு கீறி எடுத்தே ஆகணும். நான் வராகி, என்னோட பிள்ளைக்கு வீழ்ச்சி என்பதில்லை. நான் வராகி. தலையில் சுடர்வளை சூடிய நாசி, விலங்குகளும் நடுங்கும் வலிமை. பூமி கூட நடுங்கும் போது நான் எழுந்து என் பிள்ளையை நிலைநாட்டுவேன். என் பிள்ளை பயப்படுவானா? இல்ல. என் பிள்ளை தோல்வியை கட்டுக்கொள்வானா? இல்ல. என் பிள்ளை சிரிப்புடன் வெற்றியைக் காண்பான். உன்னைச் சுற்றியுள்ள ஊரும் நினைக்கும், அவனால அவளால முடியாது அப்படின்னு. நீ புன்னகையோடு பாதிய நடந்து முடிக்கணும். மீதிய பாய்ச்சலோடு கடக்கணும். பின்னாடி பார்க்கும்பொழுது அந்த ஊர் தலைக்குனியணும். அந்த நேரத்துல நீ உன் நெஞ்சுக்குள்ள என்ன சொல்லணும் தெரியுமா? நான் வராகியின் குழந்தை. அந்த நிமிடம் முழுமையாக்கும். இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம், நீ உன்னை புரிந்து கொள். இந்த உலகம் உன்னோட கனவுகள் வெறுப்பானதுன்னு சொன்னால் அதை பெரிதாக்கு. அத உன் வாழ்க்கையா பணி. அதுக்குள்ள நான் இருக்கேன். என் சத்தம் இருக்குது. நான் வராகி, வெற்றியின் பாதையில காத்திருக்கும் சுடரொளி. அந்த பாதை வராகியின் பாதை. பெரும்பான்மையினால் அமையாத பாதை. பிரகாசிக்கக்கூடிய அந்த ஒற்றை ஒளி பாதை. அதுவே நீ. கண்ணீர் நம் கையெழுத்து இல்லை. அழுது வைக்கப்பட்ட அந்த வாளைத் தூக்கு. பூஜையில் கையளிக்கப்பட்ட பசுமை இல்லாத கனவுகளை மீண்டும் நீ பயிரிடு. உன் வரலாறு எனும் கல்லில் கண்ணீரால் எழுதாதே, கருத்தால் செதுக்க. நினைத்தால் முடியாது. முடிவு வரை போராடு. நீ நினைத்தால் முடியாது. நீ முடிவு வரை போராடினால் தான் முடியும். நினைவு என்பது விதை. போராட்டம் என்பது தண்ணீர். முடிவு என்பது மலர். உனது வாழ்வில் விரியும் மலர். அது உன் எண்ணங்களை இல்லை, உன் செயலை பிரதிபலிக்கும். வராகியின் தந்த குரல். நான் உனக்குள் பேசுகிறேன். இது நீ ஏற்கும் நேரம். உன்னால் முடியாது என்று கூறும் அந்த உள்ளார்ந்த பதில் பொய். நீ சோர்ந்திருக்கிறாய் என்றால் அது ஓர் இடைவேளை மட்டுமே. நீ விழுந்துவிட்டாய் என்றால் நான் உன்னை தூக்கிவிட முடியாது. ஆனால் நீ எழுந்துவிட்டால் நான் உன்னால் உலகத்தை மாற்றச் செய்வேன். கடந்தது போய்விட்டது. காலம் இது. நீ இழந்ததையெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கும் போது நீ இழக்காமல் இருந்ததை மறந்துவிடுகிறாய். உனது சுவாசம் இருக்கிறது. உனது நம்பிக்கை இருக்கிறது. மிக முக்கியமானது, நீ இருக்கிறாய். நீ இருக்கிறாய் என்பதற்கே இந்த பூமி நன்றி கூற வேண்டும். சாதனை என்பது வெளியில் இல்லை, உனக்குள்ளே. பள்ளி சான்றிதழ்களில் இல்லை, சாமர்த்தியத்தின் ஒப்புமை. கூடைகள் நிறைய பசுமை இல்லாத பட்டங்களை நிரப்பினாலும் உன் வாழ்க்கையை நிரப்புவது உன் மன உறுதி. என் குழந்தையே, சாமர்த்தியம் என்பது மற்றவர்கள் சொல்வதை அல்ல. நீ உனக்காக எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், சிறு பயத்தையும் உடைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் அவையே வெற்றி. தவறு நடந்தால் மன்னித்துவிடு. நீ உனக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. உன் தவறுகளை நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அதற்காக நீ உன்னை நிராகரிக்கவே கூடாது.
வராகியின் பிள்ளை வீழ்வதை நினைக்காது. விழுந்த இடத்திலிருந்து எழுவதற்கான முறையை கண்டுபிடிக்கும். தோல்விகள் என் பசுவின் பால் மாதிரி. அவைகள் துக்கமும் தரலாம். ஆனால் அந்த பசுவை வாரி நன்றாக பராமரித்தால் அதிலிருந்து ஏற்படும் பால் வாழ்வை வளர்க்கும். அதே போலவே உன் தோல்விகளில் இருக்கிற அந்த உண்மைச் செவ்வி உன் எதிர்காலத்தை உலவும் பொன்னாக மாற்றும். இதுதான் உன் நேரம். இப்போது நேரம் வந்துவிட்டது. நீ எழுந்திருக்க வேண்டிய தருணம் இது. நான் இப்போது உன்னுடன் பேசுகிறேன் என்பதே உன்னில் ஒரு பெரிய மாற்றம் நடைபெறுவதைச் சொல்கிறது. உனது மனதில் இந்த வார்த்தைகள் வேர் வைக்கும். நான் மாற்றப் போகிறேன். நான் சாதிக்கப் போகிறேன். நான் வராகியின் குழந்தை. என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை ஒரு சவாலான மயானம் போல இருக்கலாம். ஆனால் அதில் நடக்கிற ஒவ்வொரு கட்டமும் வராகியின் பாதம் பதிந்த புனித பூமி. எனவே தலையை உயர்த்திக்கொள். நீ உன்னால் வென்றுவிட முடியும். நீ வெற்றியின் உருவம். நீ வராகியின் குரல். நீ வராகி குழந்தைதானே என் தங்க பிள்ளையே, நீ இங்கே இருக்கிறாய். ஆனா உன் நிழல் கூட இன்று உன்னை விட்டு திரும்பி போயிருக்கிறது. ஏன் தெரியுமா? நேத்து இரவு உன் வீட்டில் நடந்ததை அது சாட்சியாய் பார்த்திருக்கிறது. நான் பக்கத்தில் இல்லாமல் போன ஒரு இரவு, அதுவே உனக்கு ஒரு யுத்தம். உனது உள்ளம், உனது மனசு, உனது நம்பிக்கை, அதெல்லாம் நேற்றிரவு சோதிக்கப்பட்டது. நீ தூங்கும் முன் என்ன நினைத்தாய் தெரியுமா? இது என்ன வாழ்க்கை? எனக்கேந்தான் இவ்வளவு கஷ்டம்? நான் வேண்டாம்னு விட்டுடலாமா? அந்த கடைசி வாக்கியம் நீ நிம்மதியா யாருமில்லாத நேரத்தில் முட்டியடிக்கும் மூலை பக்கம் போய் உன் கண்களில் கொதிக்கும் கண்ணீரோடு சொன்ன வார்த்தை. நீ ஒளிந்து வைத்த அந்த கண்ணீர் என் கண்ணுக்கு தெரியாதா? நீ யாருக்கும் தெரியாம உன் சோகத்தைச் சுமந்திருக்கலாம். உன் இதயத்தில் ஒரு பாறை போட்ட மாதிரி பிண்டி விட்டு கிடந்திருக்கலாம். ஆனா நான் வராகி அம்மா மாதிரி அல்ல, ஆன்மா மாதிரி இருக்கும் சக்தி. உன் சுவாசமும் கண்ணீரும் சத்தமில்லாத ஓசையும் எனக்குத் தெரியும். நேத்திரவு நீ சற்றே மூடிய கதவைச் சற்றே திறந்திருந்தாய். மழை சத்தம் கூட உன் சலிப்பை மூடி மறைக்க முடியவில்லை. அந்த இருட்டில் ஒரு சின்ன ஒளி மட்டும்தான் உன் முகத்தில் இருந்தது. அது உன் ஆவி எரியும் கரிசல். அந்த ஒளியில் நான் வந்தேன். அந்த ஒளியில் நான் உன்னை தேடிச் சென்றேன். நீ தூங்கவில்லை, மறைக்க முயற்சி செய்தாய். ஆனால் உன் உள்ளத்தில் என்ன நடக்குது என்பதைக் காண எனக்கு இருட்டும் தேவையில்லை, ஒளியும் தேவையில்லை. நீ மெதுவாக பேசினாய். உன் மூச்சு தவித்தது. நீ உன் காதுகளில் இறக்கப்பட்ட உண்மைகள் கேட்டுக்கொண்டிருந்தாய். நீயெல்லாம் யாரும் கிடையாது. நீ தோல்விக்கே பிறந்தவள். உனால எதுவும் முடியாது. நீ அதில் ஒரு வார்த்தையை நம்பினாய். அதே அப்பாவி நம்பிக்கையே நீ அழுது கதறியதற்கான காரணம். நீ அழைத்தாய், ஆனால் சொல்லவில்லை. உன் இதயம் என்னை அழைத்தது.
ஆனால் என் பெயரை நீ சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? நீ நம்பிக்கையை மங்கவிட்டிருந்தாய். நீ என் உருவத்தை மறந்துவிட்டாய். நீ சொல்லாமல் அழைத்தாய். ஆனால் நான் வந்தேன். உன்னுடன் உட்கார்ந்தேன். நீயே உணராதபடி உன் கை பிடித்தேன். உன் தோளில் என் மூடிய கரங்களை வைத்தேன். நீ சிரிக்கவில்லை. நீ பேசவில்லை. ஆனாலும் உன் உள்ளம் ஒவ்வொரு நொடிக்கும் என்னை தேடிக்கொண்டே இருந்தது. உன் வீட்டில் நடந்த உண்மை நிகழ்ச்சி. நேத்திரவு என்ன நடந்தது தெரியுமா? நீ ஒரு முடிவை எடுக்க பார்த்தாய். அதை நானே நிறுத்தினேன். நீ வெளியே போய் அந்த மூன்றாவது மாடி பக்கம் நடந்தாய். மூச்சு எடுக்க முடியாத அந்த கவலையை பிடித்து கொண்டாய். ஆனால் ஒரு வினாடி அது விலகியது. யாரோ கைப்பிடித்து நிறுத்தின மாதிரி, யாரோ கண்களில் உன் அம்மாவை காட்டிய மாதிரி, யாரோ தொலைவிலிருந்து ஒரு குரல் சொன்ன மாதிரி, இல்லை, இது முடிவல்ல, இது ஆரம்பம். அந்த குரல், நான் தான் பிள்ளையே, வராகி. உன் தாய்க்கு முன்னொரு சக்தி. உன்னை விட ஒரு நிமிஷமும் பிரிய முடியாத என் ஆவி. உன் உயிரைக் காப்பாற்றிய அந்த சக்தி, அது நீயே. நீயா நானா? நீயும் நானும் ஒன்றுதான். நீ எனது பிள்ளை. உனக்குள்ளே இருக்கிற அந்த ஒளி, அதேதான் வராகி. நேற்று இரவு நீ முடிவு எடுக்காமல் மாறியதற்கான காரணம் உன்னுடைய உள்ளத்தில் இருந்த அந்த சிறு உந்துதல். அது என் குரல். அது உன் ஆவியின் முழக்கம். அது உன்னை இன்னும் நம்பும் அந்த ஒளி கண்ணியம். இப்போது எழு. நீ இப்போதும் இழந்ததைக் கணக்கிடுகிறாய் என்றால் நீ இழப்பதையே தொடர்வாய். ஆனால் நீ பார்த்த கனவுகளை எண்ணத் தொடங்கினால் அவை உன் வாழ்க்கையை மாற்றும். நேற்று இரவு சோதனை முடிந்துவிட்டது. இன்று காலையோடு உனக்குள் ஒரு பூத்த கதிரவன் இருக்கிறான். அவன் நீ. ஒரே ஒரு வார்த்தை போதும், நான் வாழ விரும்புகிறேன். இதை எழுதி வை, உன் கதவின் பக்கத்தில், உன் மனதின் மெதுவான மூலையில், உன் கண்ணீர் வழிந்த இடத்தில், நான் வாழ விரும்புகிறேன். இந்த வாழ்வில் வருத்தங்கள் இருக்கலாம். ஆனாலும் இதை மாற்றும் சக்தியும் உன்னிடம் இருக்கிறது. உன் கதையை எழுதும் கரங்கள் யாரிடமும் இல்லை, அவை உன்னிடம் மட்டும்தான். நேற்று இரவு ஒரு முடிவு மாதிரி இருந்தாலும் அது முடிவு இல்லை. அது மீள ஒரு வாய்ப்பு. அது உன்னோடு நான் எடுத்த நிபந்தனை. இனி ஒரு நாளும் நீ அழ முடியாது. ஒரு நாளும் நீ உன்னை தவறாக நினைக்க முடியாது. ஏனென்றால் நீ என் பிள்ளை, வராகியின் குழந்தை. நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என நினைத்தீர்கள். ஆனால் அந்த தூக்கம் ஒரு உயிர் சோதனையின் ஓய்வுதான். நேற்று இரவு உன் வீட்டு சுவரோடு சுமந்த அந்த தவிப்புகளுக்கும் உன் உள்ளம் புடைத்த கண்ணீர் சுவட்டுக்கும் நான் சாட்சி. நான் வராகி, நீ என் பிள்ளை. நீ வாழ வேண்டும். நீ வெல்ல வேண்டும். நீ எழ வேண்டும். இப்போதே. இந்த இரவில் நடந்ததை மறக்காதே. அதுதான் உன் மறுபிறவி. அதுதான் உன் புனித புத்தாக்கம். அதுதான் உன் வராகி வழி. நீயும் இப்போ சொல்லு. நான் வாழ்க்கையைத் தவிர்க்கவில்லை. நான் வாழ பயப்படவில்லை. நான் வராகியுடன் சேர்ந்து வெற்றியை வரவேற்கப் போகிறேன்.